ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம வீட்டில் இன்னைக்கு சண்டே சமையல் பார்த்தீங்கன்னா களி மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அங்கே களிக்கு ஒரு பக்கம் அரிசி வந்துன்னு இருக்கு. நான் வந்து மீன் க்ளீன் பண்ணிட்டு குழம்பு தாளிச்சு விட வேண்டாம். மீன் ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணியாச்சு, குழம்பு வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி, நான் வெங்காயம் கம்மியாக தான் போடுவேன். பூண்டு வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு வெந்தயம் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். நான் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிச்சுங்க, வெங்காயம் சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியே உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி விட்டது. மஞ்சள் பொடிக்கலாம். மிளகாத்தூள் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. இது வீட்டு மிளகாத்தூள், நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். புளி சேர்த்துக்கலாங்க. நம்ம மீன் குழம்புக்கு புளி தாளித்து விட்டால் ரொம்ப டிக்காக வந்தது. உடனே மீன் எடுத்து போட்டேன். வெந்தயம் நல்லா பொடி பண்ணிட்டேன். நெய் மெத்தி மீன் குழம்பு எங்கள் வீட்டில் சண்டே சமையல். நல்லா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்க போகிறோம். வெந்தயம் பொடியும் கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும் வெந்தயம் பொடி. சூடாக களி செஞ்சாச்சு. மீன் குழம்பு, நெய் மெத்தி மீன் குழம்பு. பசங்களுக்கு மீன் குழம்பு களி போட்டாச்சு, சாப்பிட்டுன்னு இருக்காங்க. நல்லா இருக்குதா பெலிஷா? மிது, குழம்பு நல்லா இருக்கா? பசங்க கூட நானும் சாப்பிட போறேன். எப்படி இருக்குன்னு சொல்றேன் டேஸ்ட். ரொம்ப சூப்பரா இருக்கு குழம்பு. எங்க வீட்டுல சண்டே வந்து களி மீன் குழம்பு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்டுல என்ன சமையல்னு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.